பேரறிஞர் ஜார்ஜ் பெர்னாட்ஸா தனது முதுமை காலத்தில் ஒரு நாள் மிகவும் நெஞ்சுவலியால் அவதிப்பட்ட போது தனது மருத்துவருக்கு ஃபோன் செய்து நெஞ்சுவலி அதிகமாக இருப்பதால் உடனே தன் வீட்டிற்கு வருமாறு அழைத்தார். அதற்கு மருத்துவர் தன்னுடைய கிளினிக்கில் நிறைய நோயாளிகள் காத்திருக்கின்றனர், எனவே தன்னால் வர முடியாது, ஏன் நீங்க கிளினிக் வர வேண்டிதானே என்றார். அதற்கு பெர்னாட் ஷா, தன்னால் எழுந்து நடக்க முடியவில்லை, காஃபி போட்டு குடிக்க முடியவில்லை, தொடர்ந்து நிற்கவே முடியவில்லை என்றார். சரி என்று மருத்துவரும் பெர்னாட் ஷா வீட்டிற்கு வந்தார். மாடியில் தங்கியிருந்த ஷாவை பார்க்க படியேறினார். ஷாவை காட்டிலும் முதியவரான மருத்துவருக்கு மூச்சு வாங்க தன்னுடைய நெஞ்சை பிடித்தபடி சேரில் அமர்ந்து விட்டார். இதை பார்த்து பதறி போன பெர்னாட் ஷா எழுந்து சூடாக காஃபி போட்டு வந்து டாக்டருக்கு கொடுத்து அவரின் நெஞ்சை தடவி விட்டபடி நின்றார். டாக்டர் காஃபி குடித்து முடித்துவிட்டு கூலாக தன்னுடைய பேப்பர் பேடை எடுத்து 30 பவுண்ட்ஸ் பில் என்று எழுதி பெர்னாட் ஷா கையில் கொடுத்தார். ஷா அதை பார்த்து சிரித்து கொண்டே டாக்டரை பார்த்து, என்ன டாக்டர் இது, எனக்கு வைத்தியம் பார்க்க வந்த உங்களுக்கு நெஞ்சு வலி என்று நான் தானே பணிவிடை செய்தேன், எனக்கே பில் எழுதி தந்திருக்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு டாக்டர், உங்களுக்கு பார்த்த வைத்தியத்துக்கு தாங்க இந்த பில்லு என்று சொன்னார். ஃபோனில் என்னெல்லாம் என்கிட்ட பிரச்சனைன்னு சொன்னீங்க, எழுந்து நடக்க முடியலன்னு நீங்க இப்போ ஓடி வந்தீங்க, உங்களுக்கே காஃபி போட்டு குடிக்க முடியலன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ எனக்கும் காஃபி போட்டு தந்திருக்கீங்க, தொடர்ந்து நிற்கவே முடியலன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ அரை மணி நேரமாக நிற்கிறீங்க. உங்கள் கஷ்டத்தை மட்டும் பார்த்தீங்க, ஆனால் அது பெருசாக தெரிஞ்சிச்சு, இப்போ என் கஷ்டத்தை பார்த்தம்போது உங்கள் கஷ்டம் மறந்துருச்சு அப்படின்னு டாக்டர் சொல்லவும் சிரிச்சுக்கிட்டே அவருக்கான ஃபீஸை எடுத்து கொடுத்தாரு ஷா. ஆமாம் நண்பர்களே, நம்மளும் அப்படிதான். நம்ம கஷ்டத்தை மட்டுமே பார்க்கும்போது அது பெருசாக தெரியும். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற பல பேர் கஷ்டத்தை பார்க்கும்போது நம்ம கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி இருக்கும். கஷ்டம் கூட நமக்கு ஒரு அனுபவம் தான்.